தமிழை போற்றி. முழு வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். அதே வந்து எங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோக்கு உத்வேகமாக இருக்கும். தஞ்சாவூர் மாவட்டம் மாதிரி ஒரு அழகான மாவட்டம், வந்து சுற்றி பச்சை பசேல்னு, இப்போ மாதிரி இல்லை. அப்போ கொஞ்சம் காவேரியில் தண்ணிலாம் வரும். வந்து கோயில் வந்து பெரிய பெரிய கோயில். அந்த கோயிலில் வந்து நம்ம க கதையோட நாயகனோட அப்பா வந்து வேலை பார்க்குறாரு. வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு சின்ன பையன். அவங்க அப்பா வந்து ஒரு இசைக்கலைஞர். அதை பார்த்து பார்த்து வளர்ந்தனால நம்மளும் இந்த இசைக்கலைஞருக்கு, ஆனால் நம்ம அப்பாவுக்கு பேரும் புகழும் கிடைக்கலையே, கஷ்டப்பட்டு இது பண்ணுற உழைக்கிறாரு, அந்த மாதிரி தான் நம்மளும் ஆயிடுவோமா, இந்த இந்த சாமி தான் காரணம் அப்படி இப்படின்னு கோவப்படுறாரு சாமி மேலே. சா சாமி மேலே கோவப்பட்டுட்டு நம்மளும் வந்து நம்ம வந்து நம்ம எழுத்தாளுமை, நம்ம இசை, நம்ம எல்லாத்துலேயும் வந்து நம்ம பெரிய ஆளாக வரணும், இந்த இந்த எல்லாத்தையும் நம்ம இது பண்ணோம்னா பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. வந்து அப்போ வந்து மொழிப்பற்று கூடுதல் அவருக்கு. தமிழ் தமிழுக்காக உயிரை கூட கொடுப்பாரு, அந்த மாதிரி ஆள் அப்படின்னு இதுன்ட்டு போகிறாரு. எப்போயா போகணுமே வந்து சென்னை மாதிரி ஒரு சிட்டிக்கு போயிடுவோம், பெரிய சிட்டிக்கு போய் அங்கே போய் நம்ம எழுத்தாளுமையோ இதெல்லாம் வச்சு நம்ம முன்னுக்கு வருவோம் அப்படின்ட்டு கிளம்பி ட்ரெ வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறாரு. அங்கே டிக்கெட் எடுக்கலாம்னு வந்து வந்து மன மனசு வந்து டிக்கெட்டு காசு இல்லை சாப்பிட அவருன்னா போகணும்னு நினச்சா வித்தவுட்டில் போகலாம், டிக்கெட் எடுக்காமல் போகலாம். ஆனால் அவருக்கு அந்த எண்ணம் கிடையாது. நம்ம நேர்மையின் இது நேர்மையோட இது இதாக இருக்கனால வந்து போய் டிக்கெட் கேட்குறா, அவன் ஹிந்தியில் பேசுறியான். ஹிந்தியில் பேசுனா அவருக்கு கோபம், நம்ம எடுத்த வரையாது கரெக்டாக போனோம், இவன் டிக்கெட் எடுக்க ஹிந்தியில் பேசுகிறானே, நம்ம நாக்கிலேருந்து ஹிந்தி வராதே, ஹிந்தி தமிழை தவிர வேறு மொழி நம்ம நாக்கில் வராதே, தெலுங்கு கன்னடம் சுத்தமாக வராதே, தமிழ் தானே பேசுவான், நம்ம பரம்பரைக்கே ஆகாதே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா கவுண்டரில் வந்து ஹிந்திக்காரா வடக்கா டிக்கெட்டு என்கிட்ட வந்து ஹிந்தியில் கேட்குறியா, உன்கிட்ட வந்து உன் டிக்கெட்டு தேவையில்லடா அப்படின்ட்டு வந்து ட்ரெயினில் ஏறுறாரு. அப்பயும் அவருக்கு ஒரு எண்ணம், சே நம்ம டிக்கெட் எடுக்காமல் போகிறதா இல்லை, பரிசோ இப்போ வந்து பயணச்சீட்டு பரிசோதகர் வருவார் டிடிஆர், அவர்கிட்ட எடுத்துக்கிடுவான், பயணம் கட்டிக்கிடுவான், எக்ஸ்ட்ரா காசை கொடுப்போம் அவருக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வராரு. ஆமாம், ப பயண டிக்கெட் வந்து பத்து ரூபா டிக்கெட்டு சென்னைக்கு ஐம்பது ரூபாயை கொடுப்பான், அபரா அபராத தொகையை வந்து சேர்த்து கொடுப்பான், அபராதத்தை கட்டுவான் அப்படின்ட்டு முடிவுக்கு வராரு. அவர் ப ப பயணச்சீட்டு பரிசோதகர் டிடிஆர் வராரு. வந்து இவர் போய் அப்படியே த தமிழோட போகிறாரு. அப்படியே அழகு தமிழில் பேசி அவன் வந்து அப அபராதத்தை கட்டிடுவான், பயனை கட்டிடுவான் அப்படின்ட்டு போகிறாரு. அவரும் வந்து கியா போல அப்படின்ட்டு ஹிந்தியில் பேசிட்டான். உடனே ஒரு கோபம், என்னடா நம்ம ஹிந்தியில் ஹிந்தியில் நம்மகிட்ட வந்து இவரும் ப பரிசோதகரும் பேசுகிறாப்புல, ஹிந்தியில் பேசுகிறாப்புலையே, இப்போ எப்படி நம்ம டிக்கெட் எடுக்கிறது இது பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு தூய தமிழில் நாலு திருக்குறளை சொல்லிடுறாரு. அவருக்கு ஒன்றும் புரியலை, போயிடுறாரு. வந்து பார்த்தா அப்படி வந்து வந்து எப்படி எப்படியோ வந்து அடுத்து இன்னொரு பரிசோதகர் வராரு, அவரும் ஹிந்திக்காரன் வராரு. இவ ஐயோ நம்ம ஹிந்தியில் பேச முடியாதே, என்ன தமிழ் தமிழகத்தில் தமிழகத்தில் ஓடுற அந்த தொடர் வண்டியில் இந்தியை திணிப்பதா அப்படி கொடும் கோபம் ஏற்படுறாரு. அப்படி டிடிஆர் வந்து கக்கூசுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாரு.
ஏன்னா வந்து ஹிந்தியில் பேசினா அவன்கிட்ட டிக்கெட் எடுத்து நம்ம ஃபைனை கட்டி டிக்கெட் எடுக்கணும்னாலும் வந்து அவன் வந்து ஹிந்தியில பேசுவார். ஹிந்தி நமக்கு வந்து அந்நிய மொழி ஹிந்தி, அதை பேசலாமா, நம்ம அதை அதை கேட்கலாமா காதில் அப்படின்னு கூடாதுங்கிறதுக்காக வந்து போயிடுறாரு. போய் வந்து வந்து ஒளிஞ்சிக்கிட்டு ஒவ்வொரு தடையும் பாத்ரூமில் ஒவ்வொரு தடவை டிடிஆர் வரப்போ வந்துட்டு அந்த சி மாநகருக்கு போயிடுறாரு. மாநகரில் போயிட்டு ஒரு மலையாளி வராரு. அந்த மலையாளி வந்து இவர் கூட ரூம்மேட்டாக வராரு. அந்த மலையாளிகிட்ட பழகுறாரு. அந்த மலையாளி வந்து சினிமாவில் உச்சத்துக்கு வராரு. ஆனால் வந்து ம வந்து ஹிந்தியும் தெலுங்கும் தானே பிடிக்காது, கன்னடம் தானே பிடிக்காது, சொல்லி இன்னும் மலையாளத்தை சொல்ல இல்லை. ஆனாலும் அந்த மலையாளி கூடயே இது பண்ணிட்டு ம ஒட்டி ஓசை இது பண்ணிட்டு அப்படியே வந்து அப்போ முயற்சி பண்ணுறாரு. ஒக்கா மக்கா இந்த ஹிந்தி திணிப்பு, அந்நிய மொழி திணிப்பு இருக்குது, இது இது இல்லாமல் இருக்கணும்னா முதலமைச்சர் ஆகணும், இந்த தமிழ்நாட்டை தக்க கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணி அந்த அவரோட சாதுரியத்தனம் எல்லாத்தையும் வந்து திட்டம் தீட்டுறாரு. அடுத்த எபிசோடில் பாப்பா. இது யாரையும் பற்றி நான் சொல்லலை, வந்து எனத்தையா நினச்சிட்டு வந்து யாரும் எங்கேயும் கோர்த்து விட்றாதீங்க என்னைய. தமிழை போற்றி.